Hi hello friends, welcome back to my channel. And இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஷுவலான டேயில் வந்துட்டு என்னோடய டின்னர் வந்துட்டு என்ன செஞ்சேன் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி நியூவாக வந்து பீரோ வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு க்ளோத்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றதே வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலை பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மத்தியானமே வந்துட்டு நான் டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்கனால அவங்க தூங்கும் போதே வந்துட்டு நான் டின்னர் ரெடி பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்துட்டு அன்னைக்கு வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு காலிஃப்ளவர் குருமா வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு காலிஃப்ளவர் மட்டும் கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டு பேருமே பசங்க முழிச்சிட்டு இருந்தாங்க, எப்படி வந்து நம்மளை சப்பாத்திலாம் போட விட மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை மட்டும் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க தூங்கினோன்னே டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணிவிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் சப்பாத்தி மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கர்ட் ஆட் பண்ணி பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டோன்னே எப்போயுமே வந்துட்டு க்ளோஸ் பண்ண மாதிரி வந்து வைங்க. ஒரு மேலே ஓப்பன் பண்ண மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப வந்து காஞ்சு போன மாதிரி ஹார்ட் ஆயிரும். ஸோ வந்துட்டு தெரியாதவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து வந்து star employee of P S G hospital அப்படின்ற ஒரு அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் வந்து கிளர்க்காக வந்து ஒர்க் பண்ணுறாங்க கேன்டீனில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்டே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அம்மா பார்த்திங்கன்னா வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தான் வந்து படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஊர் பார்த்திங்கன்னா ஒரு rural village, Virudhunagar side. So அங்கேருந்து வந்து இங்கே கோயம்புத்தூருக்கு அப்பாவை மேரேஜ் பண்ணிட்டு வந்தாங்க. இங்கே தான் வந்து செட்டில் ஆனாங்க. அப்பாவோட ஊருமே வந்து திருவாரூர். ஸோ அப்பா இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தனால ரெண்டு பேர் வந்து லவ் மேரேஜ் தான் வந்து பண்ணாங்க. ஸோ இங்கே அப்படியே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ எதுவுமே வந்து தெரியாது. ஸோ அப்படியே வந்து லைஃப் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அவங்களால வில்லேஜ் லைஃப்லேருந்து டவுன் லைஃப்க்கு எப்படியோ வந்து அடாப்ட் ஆகிட்டாங்க. போய்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஒரு அங்கே பிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அவரும். ஸோ போயிட்டுருக்கும்போது சீட்டு நடத்தினார் அவர். சீட்டு நடத்தும் போது லாஸ் ஆயிடுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரூஃபெல்லாம் எதுவும் இல்லாமல் சும்மா ஜஸ்ட் வாயில் இப்போ சொல்கிற அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அது ப்ராப்பரான ப்ரூஃப் எதுவும் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால் அது வந்து லாஸில் போகவும் வந்துட்டு திடீர்னு வந்து ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து டென் லேக்ஸ் கிட்ட வந்து கடன் ஆயிடுச்சு. ஸோ அதை என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. திடீர்னு எங்கள் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி நைட்டு வந்து கடன்காரங்க வருவாங்க, ஈவினிங் கடன்காரங்க வருவாங்க, காலையில் வருவாங்க. வந்து வந்து உங்கள் அப்பா எங்கே, உங்கள் அப்பா எங்கே, ஏன்னா அப்பா வந்து வேலைக்கு போயிடுவார். ஸோ நானும் என்னோடய தங்கச்சி மட்டும் தான் வீட்டில் இருப்போம். அம்மா வந்து ஒர்க் போயிடுவாங்க. ஸோ வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ரொம்ப வந்து மென்டல் ப்ரெஷர் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவும் வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே. ஏன்னா அப்பா கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சீட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படிங்கும்போது நீ காசை கொடு, உன் ஹஸ்பண்ட் காசு கொடுக்குற, நீ காசை கொடு அப்படின்னா ஆக்சுவலி அந்த லாஸ் ஆன பணமும் சரி, அந்த சீட்டு போட்ட பணத்துலேருந்து ஒரு ரூபா கூட வந்துட்டு எங்கள் அம்மாவும் அதுலேருந்து எதுவுமே வந்து வாங்கலை, செய்யலை, சேவிங்ஸ் எதுவும் பண்ணலை, எங்களுக்கும் எதுவுமே வந்துட்டு சேர்த்து வைக்கல, செய்யலை. ஸோ அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு எல்லோரும் எங்களை கேட்கவுமே ரொம்ப ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டோம் நாங்களும். எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, சூசைட் பண்ண போயிட்டு தண்டவாளத்தில் போயிட்டு இது பண்ணிட்டாரு. சூசைட் பண்ணலை, பண்ண போனப்போ த யாரோ அந் சடனாக வந்துட்டு என்னன்னு தெரில, தெ தெரிஞ்சவங்க யாரோ பார்த்து வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த டைம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் முடியும் அந்த ஷிஃப்ட்டு. காலைல ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து போயிடுவாங்க, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஓட்டி பார்க்க ஆரம்பித்தாங்க. அதாவது த்ரீ டு ஃபைவ். அப்போ அது ஒம்பது மணிக்கு போனால் ஃபைவ் ஓ கிளாக் முடியும். அகைன் வந்து ஃபைவ் டு செவன் வந்து ஒரு வீட்டு வேலைக்கு போனாங்க. அகைன் செவன் டு நைன் வந்து இன்னொரு வீட்டு வேலை. ஸோ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், நைட்டு வந்து ரெண்டு வீட்டு வேலைக்கு வந்து போக ஆரம்பிச்சு நைட் நைன் தேர்ட்டி தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த டைம் லாஸ் ஆகவும் எங்கள் அப்பா வந்து குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அது வரைக்கும் குடிக்கலாம் மாட்டார். ஸோ குடிக்க ஆரம்பிக்கவுமே வந்து இன்னும் சண்டை வந்து அதிகமாயிருச்சு வீட்டில். ஆல்ரெடி வந்து கடன் தொல்லை, இவர் வேறு குடிச்சிட்டு வர்றாரு அப்படின்னு ஏகப்பட்ட சண்டை. ஸோ அதுலேயுமே வந்து அந்த டைம் வந்து நானும் ப்ளஸ் ஒன் ஜாயின் பண்ணேன். என்னோடய தங்கச்சிக்கு எனக்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவளும் வந்து ஸ்கூலிங் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ வந்து ஃபீஸ் கட்டெல்லாம் வந்து காசு இருக்காது. ஸோ அந்த டைமில் யார்ட்டையாவது கேட்பாங்க, எங்களை நம்பி ஏன்னா ஆல்ரெடி கடன் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டைமில் எங்கள் அம்மா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டாங்க. அப்போது ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் உங்களை நான் படிக்க வச்சிருவேன் பாப்பா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும். ஏன்னா இந்த டைமில் உங்களை நான் வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், காசு இல்லை அப்படின்றக்கோசரம். நான் இன்றைக்கி படிக்க வைக்கிறது வந்துட்டு என்ன மாதிரி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, நாளைக்கு நீங்கள் உங்கள் சொந்த காலில் நீங்கள் வந்து நிற்கணும், யாரோட காசையும் நம்பி நீங்கள் இருக்கக்கூடாது, கடன் எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இந்த ஊரில் இவ்வளோ அசிங்கப்பட்டு நம்ம வந்து இருந்து கடன்லாம் அடைச்சிட்டோம். இப்போ ஒரு வழியாக வந்து அடைச்சிட்டாங்க எங்கள் அம்மா, அடைச்சிட்டோம். இந்த ஊரில் நம்ம கையளவு மண் இல்லைனாலும் ஒரு வீடாவது வாங்கணும், கையளவு மண் இல்லைன்னா வந்து வீடுனாலும் வாங்கணும் அப்படின்னு வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு வைராக்கியமாகவே வந்து இருக்குது. ஸோ எங்கள் அம்மா ஒருத்தவங்களால மட்டும் சேர்ந்து வீடு வாங்க முடியாது, நானும் என் தங்கச்சி வந்து ஹெல்ப் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு இப்போது எங்கள் அம்மா சம்பாரித்த மணிலேருந்து பிஎஃப் எடுத்து அதுக்கப்புறமா நான் ஏர்ன் பண்ண மணி, என் தங்கச்சி ஏர்ன் பண்ண மணியை வச்சு தான் என்னோடய மேரேஜ் எல்லாம் பண்ணோம். இப்போ அகைன் வந்து இப்போ சிஸ்டரோட மேரேஜும் வந்து பண்ணோம், அவளோட சேவிங்ஸ், அதுக்கப்புறம் அம்மாவோட சேவிங்ஸ்லேருந்து அவளோட மேரேஜும் பண்ணோம். ஏன்னா ஒரு போட்டு தங்கம் கூட கிடையாது, எல்லாமே வந்து இப்போ எடுத்த தங்கம் தான். ஸோ அதனால் வந்துட்டு சேவிங்ஸ்ன்னு இப்போ எதுவுமே வந்து கிடையாது. இனிஷியல் கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் கையில் இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு வீடெல்லாம் வாங்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு அப்போ என்னோடய சிஸ்டரோட மேரேஜுமே வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நானும் என்னோடய சிஸ்டர் வந்து ஏதோ ஒரு ட்ரை பண்ணி கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்பட்றோம். அண்ட் இவ்வளோலாம் வந்து ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னால், இது எல்லாமே வந்து கஷ்டப்பட்டதுக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். அது கிஃப்டாக தான் வந்துட்டு எங்கள் அம்மா ஒர்க் பண்ணுற இடத்துல எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த அவார்டு கிடச்சிருக்கு. அந்த அவார்டு கொடுக்குற அன்றைக்கி வந்து நான் என்னால் போக முடியல, என்னோடய சிஸ்டர் தான் வந்து போயிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு ஆக்சுவலி. அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, படிக்கலை, அவங்க ஒரு வில்லேஜ்லேருந்து வந்திருக்காங்க. இவ்வளோ கடன் பட்டு ஒரு ஊரில் ஒரு அதாவது ஒரு சிட்டி லைஃப்பில் இருந்து அங்கே இப்போ வந்து ஒரு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து இப்போயும் நாங்கள் வாடகை வீட்டில் தான் வந்து இருக்கோம். பட் ஆனால் அன்னைக்கு இருந்த கஷ்டம் வந்து இன்றைக்கி இல்லை. பட் இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இதுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்றது தான் வந்து யோசிச்சுட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம அப்பா காசு இருக்குது, நம்மளோட தாத்தா காசு இருக்குது, அதுலேருந்து நம்ம மேலே வருவோம் அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஜீரோவாக இருக்கோம், நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. அதுலேருந்து நம்ம மேலே வந்து லைஃப்பில் ஒன்று வாங்குகிறோம் அப்படின்றது வந்து அது ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு ஆக்சுவலி. அதுக்காக தான் இப்போ வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து அவார்டு கிடச்சது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ யாருக்குமே வந்து முடியாது அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாதுங்க. லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து கஷ்டம்தான் பட்டுட்ருக்காங்க. சொல்லப்போனால் வந்து மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கவங்க வந்துட்டு சிட்டியில் ஒரு வீடு வாங்கணுன்றது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு ட்ரீமாகவே இருக்குது. ஸோ எங்களுக்கும் அந்த மாதிரி தான் நிறையா வருஷம் ஏன் வந்துட்டு எங்களுக்கு வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சுன்னா, நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வீடு வந்து மாறிட்டோங்க. ஸோ ஒரு ஒரு வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது போகக்கூடாது, தண்ணி வந்து இவ்வளோ தான் வந்து செலவழிக்கணும். இது இப்போ நாங்கள் வாடகைக்கு இருக்கிற வீட்டில் கூட என்னோடய பொண்ணு வந்து குழந்தைன்னா விளையாட தானே செய்யும். ஸோ வெளியில் ஓடி ஆடி விளையாடுவா, எதையாவது நோண்டுவா. ஸோ அந்த கொலுசு சத்தம் வந்து அவருக்கு வந்து இரிட்டேட் ஆகுதாமா. அதே மாதிரி இப்போ தம்பியை தொட்டிலில் போட்டிருந்தப்போ அந்த தொட்டிலில் போட்டபோது ஆட்டும் போது ஒரு சத்தம் வரும் இல்லையா, மேலே அந்த கம்பியும் கம்பியும் டச் ஆகி சத்தம் வரும்போது இந்த சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு தோணும்போது, ஏன் இவங்க வந்து ஒரு மனசாட்சி இல்லாமல் இருக்காங்க, குழந்தைங்க வீட்டில் இருந்தால் விளையாட தானே செய்வாங்க, அவங்க என்ன செய்வாங்க? ஸோ இவங்களாம் லைஃப்பில் வந்துட்டு குழந்தைங்க வளர்க்கலையா, இல்லை வந்துட்டு இவங்க நாளைக்கு வந்து பேரன் பேத்திலாம் வந்து பார்க்காம போயிடுவாங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது தான் எங்களுக்கு வந்து எப்படினாலும் ஒரு வீடு வந்து வாங்கிடணும். அதுவும் நாங்கள் கடனில் இருந்தப்பெல்லாம் வந்துட்டு எங்கள் அம்மாவை நிறைய லேடிஸ் வந்து நிறைய கெட்ட வார்த்தையில் வந்து ஹர்ட் பண்ணியிருக்காங்க. சீரியஸாகவே சொல்லணும்னா அந்த அமௌண்ட்லேருந்து எங்கள் அம்மா ஒரு காசு கூட நாங்கள் வந்து அனுபவிக்கலைங்க நிஜமாலுமே. அது எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும் என்ன ஆச்சு என்னன்றது. அவரும் எங்கள்கிட்ட உண்மையை சொல்லவே இல்லை. பணம் வந்து யாருக்கு நம்ம கொடுக்கணும் கொடுக்கல அப்படின்னு சொல்லவே இல்லை. எங்கள் அம்மாட்ட வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும் எங்கள் அம்மா கடனை அடைச்சாங்க. ஸோ அந்த வார்த்தை பேசின பேசிட்டு அவங்க என்னத்தை வந்து சம்பாரிச்சிட்டு போக போகிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி அவங்களுக்கு நாங்கள் கடனை திருப்பி கொடுத்துட்டோம். ஆனால் அந்த சொன்ன வார்த்தை சொல்லுங்கள். யாரையுமே வந்துட்டு ஒரு விஷயம் நமக்கு அந்த காசை வந்து அவங்க கொடுக்க தான் போகிறாங்க, ஊரை விட்டு ஒன்றும் ஓடி போயிட போகிறது கிடையாது. சொல்லுங்கள். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் பேசுகிற வார்த்தைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் லைஃப்பில் நிறையா வந்து அனுபவிச்சிட்டோங்க. இன்னுமே வந்து இப்போ நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், ரெண்டு குழந்த இருக்குது அப்படின்றக்காலாம் வந்துட்டு வேலைக்கு போகாமலாம் நான் உட்கார போகிறது கிடையாது. அடுத்த லெவலுக்கு நான் வந்து ஏர்ன் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு வீடு வாங்குறதுக்கு என்ன வந்து என்னால் பண்ண முடியுமோ அதை நான் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். ஸோ நமக்கு ரெண்டு குழந்த இருக்குது, என்னால் பார்த்துட்டு வேலைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்லாம் நான் வந்து உட்காரல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. நமக்கு இதுவே போதும், நம்ம என்ன லைஃப்பில் வந்து போதும், ஹஸ்பண்டோட அமௌண்ட்டே வந்து போதும், நம்ம இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து இருந்துட்டு மற்றவங்கள வந்துட்டு அவங்க இப்படி பண்ணுறாங்க இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு வந்து நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். லைஃப்பில் வந்து உங்கள் லைஃப்பில் எதுவுமே வந்து கஷ்டம் இல்லை அப்படின்றக்கோசரம் நீங்கள் மற்றவங்கள வந்து பேசணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் லைஃப்பில் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து யோசிக்கணுமே தவிர நீங்கள் மற்றவங்க லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு பார்க்க தேவை கிடையாது. ஸோ நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜீரோலேயே தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற ஆள் பார்த்தீங்கன்னா அந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணி அவங்க லைஃப்பில் மேலே வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டு இதுதான் வந்து நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு லைஃப்பில் நிறையா வந்து கஷ்டப்பட்டு இப்போது எங்கள் அம்மாவுக்கு அவார்டு கிடைச்சது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்னும் நிறையா பேர் வந்து எங்களை விடலாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் வந்து சொல்லலை. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது அதுதான், நீங்கள் வந்து கஷ்டப்படுறோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன வந்து அடுத்து பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு நாள் நீங்கள் நினைக்கிறது வந்து கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் போயிடாது. எப்பயுமே வந்து மேலே இருக்கவங்க மேலேயே வந்து இருக்க மாட்டாங்க, என்றைக்கா ஒரு நாள் கீழே வந்து தான் வந்து ஆகணும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃப்ளட்டு வந்தது தான். ஃப்ளட்டு வந்த டைமில் பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி ஒரு பால் பாக்கெட் கூட வாங்க முடியல, என்ன அதுதான் வந்துட்டு உண்மை. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. நம்ம பேரண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அவங்கள வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அப்படின்றத வந்துட்டு இன்றைக்கி வந்து நம்மளோட குழந்தைக்கு நம்ம கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். பட் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தாலுமே அவங்களுக்கும் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சு தான் நம்ம வந்து வளர்க்கணுமே தவிர எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து கஷ்டம் தெரியாமல் அப்படிலாம் வந்து வளர்க்கக்கூடாது. ஏன்னா கஷ்டம்லாம் பட்டனால மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி வந்து நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், அவங்க ஆசைப்படுறதை செய்யணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோடு நம்ம வந்து இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் என்னோடய பாப்பாவுக்கும் நான் அப்படி தான், அவள் கேட்குறதெல்லாம் எல்லாம் வாங்கி கொடுக்கறது கிடையாது. அவளுக்கு இதெல்லாம் தெரியணும். ஒன்று இல்லைன்னா இல்லை அப்படின்றது வந்து குழந்தைங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஸோ இப்போ உள்ள நிறையா பேரண்ட்ஸ் வந்து அந்த தப்பை வந்து பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. குழந்தைங்க கேட்குறத நம்ம வாங்கி தர தான் போகிறோம், கிடையாது. அதுக்காக வந்து எல்லா நேரமும் வந்து அவங்களுக்கு வாங்கி தரணும், நமக்கு இல்லாத டைமில் கூட வந்து வாங்கி தரணும் அப்படின்லாம் வந்து கிடையாது. ஒரு சில நேரம் வந்து அவங்கள்ட்ட இல்லை, இது அப்புறமா வாங்கி தரேன் அப்படின்றத வந்து சொல்லுங்கள், அவ்வளோதான். சொல்லி வந்து புரிய வைக்கணும். அதுதான் வந்து நமக்கும் நல்லது, அவங்க ஃப்யூச்சருக்கும் வந்து நல்லது. அப்போ தான் அடுத்து நான் அவங்க வந்து லைஃப்பில் வந்துட்டு மேலே வர்றதுக்கு, அவங்க நல்லா படித்து அவங்க ஓனாக வந்து இருக்கிறதுக்கு வந்துட்டு இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இந்த வீடியோவில் என்ன நடந்துச்சுன்றதே நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த பீரோ பார்த்திங்கன்னா வந்துட்டு சிக்ஸ்டி ஃபீட் பீரோ தான், சிக்ஸ் ஃபீட் பீரோ. சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு வந்து எடுத்திருந்தோம். இங்கே பக்கத்தில் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு பீரோ வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம். அதுக்கு ஒரு டைம் வந்து கிடைக்கல. ஏன்னா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பி ஃப்ரிட்ஜு தான் வந்து வாங்கியிருந்தோம், அது இஎம்ஐக்கு வாங்கினோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிவி வாங்கினோம், அது இஎம்ஐக்கு தான் வாங்கினோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் டெலிவரிக்காக இருந்துட்டு வந்தோம்ல, ஸோ அப்போ வந்து ஹஸ்பண்ட் கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வச்சு தான் இப்போ வந்து பீரோ வந்து வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாமே அப்படி தான். சேவிங்ஸும் வந்துட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அமௌண்ட் இப்போ பத்து ரூபா நம்ம கையில் இருக்குன்னாலும் அதையுமே நம்ம வந்து நிறைய வந்து சேவிங்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி ஒரு பொருள் நம்ம வாங்கும்போதும் சரி, இல்லை நம்ம குழந்தைக்கு ஃபீஸ் கட்டும் போதும் சரி, அதில் இருக்க சாட்டிஸ்ஃபிகேஷன் வந்து அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து கடன் வாங்காமல் இருந்துட்டு இருக்கணும். கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்பவே ரொம்ப வந்து நல்லது நமக்கும். நான் கடன் ஒரு ரூபா வாங்கினாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. எங்கள் லைஃப்பில் நாங்கள் அனுபவித்த பாடம் அதெல்லாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீரோ வந்து இப்படி தான் வந்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி, இந்த மேலே வந்து எங்களோட கல்யாண புடவை அண்ட் ஹஸ்பண்டோட வேஷ்டி சட்டை அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு சைடில் வந்து பாப்பாவோட தம்பியோட க்ளோத்ஸ் எல்லாம் வச்சுட்டேன். அண்ட் மீதி ரெண்டு ரேக் பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரெஸ் ஃபுல்லாகவே வந்து அடுக்கிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்துட்டு கொஞ்சம் நியூவாக ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சு. அது இப்போ அவனுக்கு பார்த்தா அது கொஞ்சம் பெருசாக இருக்கனால அதெல்லாம் கீழே அடுக்கிட்டு, அதுக்கப்புறம் பாப்பாவோட குட்டி வயசில் எடுத்த ட்ரெஸ்லாம் இப்போ வந்து கொஞ்சம் சிலதெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மெமரிஸ்க்காக வந்து வச்சுட்டேன். ஸோ சைடில் அது என்னடா கேலண்டர்னு பார்க்காதீங்க. எங்களோட ரிசப்ஷன் டைமில் ஃபோட்டோகிராஃபர் வந்து இந்த கேலண்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வெளியில் மாட்டினா ரொம்ப டஸ்ட் அடிக்குன்னு சொல்லிட்டு சும்மா பீரோக்குள்ளே இருக்கட்டும் மெமரிஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுட்டோம். ஸோ ஃபைனலி நம்மளோட organization இப்படி தான் வந்து இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.